வணக்கம். சங்கீதம் 1:1 சொல்கிறது, பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் என்று. இந்த உலகமே துன்மார்க்கருடைய கையில் தான் விடப்பட்டிருக்கிறது. எங்கு பார்த்தாலும் பாவம் அழிந்திருக்கிறது. எப்படி இந்த பாவிகள் இருக்கின்ற உலகத்தில் நான் பரிசுத்தமாய் வாழ முடியும் என்றால், தேவனுடைய வார்த்தையை பிடித்து கொள்ளும் பொழுதுதான் நமக்கு ஒரு பாதுகாப்பு உண்டாகிறது. நான் சிறுவனாக இருந்த பொழுது ஒரு தம்பி செய்து கொண்டிருந்த காரியத்தை அறியாமல் பார்த்து விட்டேன். அவனுக்கு கோபம் வந்தது. வீட்டுக்குள் சென்றான். ஒரு நல்ல புதிய பிளேடை கொண்டு வந்து என் நெஞ்சு பகுதியை அறுத்து விட்டான். ரத்தம் கொட்டோ கொட்டன கொட்டியது. என்ன செய்வது? அவன் செய்த பாவத்தை நான் கண்டதற்கே இப்படி பிரச்சனை என்றால் அவன் வழியில் நின்றால் என்ன ஆகும்? ஆகவேதான் பாவிகளுடைய வழியில் நிற்க வேண்டாம். பரிசுத்தமானவர்களுடைய ஐக்கியம் கொள்ளுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிதாக மாறட்டும். God bless you.